எதிர்கட்சி தலைவர் அவர்கள் அண்ணா பல்கலைக்கழக பிரச்சனை பற்றி இங்கே பேசியிருக்கிறார் அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாலியல் கடுமை புகாரை பொறுத்த மட்டும் உடனடியாக இந்த ஆட்சி நடவடிக்கை எடுத்தது என்பது எல்லோருக்கும் தெரியும் குற்றவாளி அடையாளம் காணப்பட்டு கைது செய்யப்பட்டு குண்டர் சட்டத்திலும் அடைக்கப்பட்டு ஏற்கனவே நான் இந்த அவைகளை உறுதியளித்தது போல உயர் நீதிமன்ற அமைக்கப்பட்ட சிறப்பு குழு குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்துவிட்டது இந்த புகாரின் மீது காவல்துறை விரைவாக நடவடிக்கை எடுத்துள்ளது என்பதை மாண்புமை உயர் நீதிமன்றமே பாராட்டியிருக்கு எந்த பாலியல் புகாரா இருந்தாலும் இருபத்தி நாலு மணி நேரத்திற்கும் நடவடிக்கை எடுத்து குறிப்பிட்ட காலத்திற்குள் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்து வருவதுதான் இந்த அரசு சார் என்றெல்லாம் கதை விட்டீங்க ஆனா அந்த கதை எப்படி கற்பனையானது என்பது உயர் அமைத்துள்ள சிறப்பு புலனாய்வு குழுவை குற்றப்பத்திரிகையில் தெளிவுபடுத்தி இருக்கிறது அதை எதிர்க்க சிக்கலிடம் கொடுக்க முடியாது அது மட்டுமின்றி உயர் நீதிமன்றமே பாராட்டியுள்ள நடவடிக்கையை இன்னும் கொச்சைப்படுத்திக் கொண்டிருந்தால் கடந்த காலத்தில் பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் எப்படி குற்றவாளிகள் காப்பாற்றப்பட்டார்கள் அதிமுக என்பதற்காக புகாரில் நடவடிக்கை எடுக்க எப்படியெல்லாம் தாமதம் செய்தீர்கள் மீண்டும் நான் பட்டியலிட வேண்டியிருக்கும் என்பதை தெரிவிச்சுக்கிறேன் அதே போல் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை பற்றி சொன்னீங்க பெண்களுக்கு எதிராக நடைபெறக்கூடிய குற்றங்கள் குறித்து நான் சொல்லணும்னா இந்த அரசை பொறுத்தவற்றில் எந்த குற்றம் நடந்தாலும் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் என்று கடுமையாக நடவடிக்கை எடுத்து வருகிறோம் எனவே இது குறித்து சில தகவல்களின் புள்ளிவர்களையும் இந்த அவையில் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன் பெண்களுக்கு எதிரான குற்றங்களின் தேசிய சராசரி அறுபத்தாறு புள்ளி நாலு விழுக்காடு என்றால் தமிழ்நாட்டில் இந்த குற்றங்கள் இருபத்தி நான்கு விழுக்காடு தான் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் குறைவாக நடக்கிற மாநிலங்களில் தமிழ்நாடும் ஒன்று பெண்கள் மீதான பாலி வன்கொடுமைகளில் தேசிய சராசரி நாலு புள்ளி ஏழு விழுக்காடு என்றால் தமிழ்நாடு தான் ஒரு லட்சம் பேருக்கு ஒன்று புள்ளி ஒன்று அளவில் நாட்டிலேயே குறைவான குற்றங்கள் நடக்கிற மாநிலமாக இருக்குது பெண்களுக்கு எதிரான வழக்குகளில் குற்றப்பத்திரிக்கை தாக்கல் செய்கிறதுல தேசிய சராசரி எழுபத்தைந்து புள்ளி ஐந்து விழுக்காடு ஆனால் தமிழ்நாட்டில் இந்த சராசரி தொண்ணூறு புள்ளி ஆறு விழுக்காடு ரெண்டாயிரத்தி நாலில் நடத்தப்பட்ட ஒரு ஆய்வுல நாட்டிலே பெண்களுக்கு பாதுகாப்பான நகரங்கள்ல சென்னை இரண்டாவது இடம் பிடிச்சிருக்கு எல்லாத்தையும் விட பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் குறித்து தமிழ்நாடு தான் இந்தியாவிலேயே மிகப்பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கு அதிமுக ஆட்சியினுடைய பொள்ளாச்சி பாலியல் சம்பவம் பெண்கள் பாதுகாப்புல ஒரு கரும்புள்ளி ஆனால் திமுக ஆட்சியில் பெண்களை பாதுகாப்பை உறுதி செய்யறதுக்கான அனைத்து தீவிர நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு அதனால்தான் பணிக்கு செல்லக்கூடிய பெண்களை இணைக்க தமிழ்நாட்டில் உயர்ந்திருக்கிறது என்பதை நான் பெருமையோடு கொள்கிறேன் சென்னை முட்டுக்காடு பாலம் அருகே சென்ற பெண்களை மறித்து வருவதை பற்றி குறிப்பிட்டார் கடந்த இருபத்தி அஞ்சு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று அதிகாலை காணாத்தூரை சேர்ந்த பெண் உறவினர்களோடு காரில் சென்று கொண்டிருந்த போது திமுக குடிகட்டிய ஒரு கார் உட்பட இரு கார்களில் வந்த சுமார் ஏழு நபர்கள் அவர்கள் காரை வழிமறித்தும் பின்தொடர்ந்தும் சென்று அவர்களது கார் தங்களது கார் மீது மோதிவிட்டு நிற்காமல் சென்றுவிட்டதாக விட்டதாக கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர் இது தொடர்பாக வீர்க்க சேர்ந்த சந்தோஷ் இரும்புலிவரை சேர்ந்த சந்துரு மற்றும் மூன்று பேர் ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மற்றும் ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆகிய தேதிகளில் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார் அவர் பயன்படுத்தி கார்களும் கைப்பற்றப்பட்டு நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன கைது செய்யப்பட்ட நபர்கள் திமுகவில் உறுப்பினர் இல்லை என்பதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது அதே போல விழிப்புணர்வு அதிகம் செய்வதால் தான் பள்ளிக்கூடக் கல்லூரி அதிகம் பரப்புரை செய்யப்படுகிறது அதனால்தான் தைரியமாக நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்கறாங்க முந்தைய ஆட்சியில இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்து அச்சப்பட்டாங்க இப்ப தெம்போடு தைரியத்தோடு தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தினமும் மாலை ஐந்து தவறாதீர்கள்